இளையராஜாவை அவமானப்படுத்திய பாலச்சந்தர் இருவரும் பிரிந்ததன் உண்மையான காரணம் இதுதான். வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இளையராஜாவின் நடவடிக்கை பிடிக்காமல் அவரிடமிருந்து விலகிய இயக்குநர்களில் பாலச்சந்தர் முக்கியமானவர். இவர் மற்ற இயக்குநர்களைப் போல இளையராஜாவின் இசையை மட்டும் நம்பி படம் எடுப்பவர் அல்ல. இன்னும் சொல்ல போனால் ஹீரோக்களையே நம்பி இவர் படம் எடுப்பது இல்லை. முழுக்க முழுக்க தனது கதையை மட்டுமே நம்பி படம் எடுப்பவர்தான் இயக்குனர் இமயம் பாலச்சந்தர். துவக்கத்திலிருந்தே பாலச்சந்தரின் படங்களுக்கு இசையமைத்து வந்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அன்னக்கிளி படத்தின் மூலமாக பிரபலமாகி பல ஹிட் பாடல்களை கொடுத்து இளையராஜா பிரபலமான பின்னரும் கூட பாலச்சந்தர் அவர்கள் இளையராஜாவிடம் செல்லவில்லை. இன்னும் சொல்ல போனால் சில புதிய இசையமைப்பாளர்களை கூட தனது படத்தில் இசையமைக்க வைத்தவர்தான் இயக்குனர் இமயம் பாலச்சந்தர். ஆனால் இளையராஜாவிடம் அவர் போகவே கிடையாது. அதன் பின்னர் கமல்ஹாசன் ராஜாவின் திறமை பற்றி பாலச்சந்தரிடம் எடுத்துச் சொல்லி அவரை நீங்கள் பயன்படுத்துங்கள் என கூறிய பின்னர் அவரின் இயக்கத்தில் ஆறு படங்களுக்கு மட்டுமே இசையமைத்தார் இசைஞானி இளையராஜா. இதில் சிந்து பைரவி முக்கியமான திரைப்படமாகும். பாலச்சந்தரின் இயக்கத்தில் ரகுமான், கீதா ஆகியோர் நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் வருடம் வெளியான திரைப்படம்தான் புது புது அர்த்தங்கள். இந்த படம் உருவான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் வருடம் இளையராஜா முப்பத்தி மூன்று படங்களுக்கு இசையமைத்திருந்தார். எனவே இரவு பகலாக வேலை பார்த்து வந்தார் அவர். புது புது அர்த்தங்கள் படம் தீபாவளி ரிலீஸ் என முடிவானது. ஆனால் அதே தீபாவளிக்கு ரஜினியின் மாப்பிள்ளை, கமலின் வெற்றி விழா, விஜயகாந்தின் தர்மம் வெல்லும், சத்யராஜின் வாத்தியார் வீட்டு பிள்ளை ஆகிய படங்கள் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டது. எனவே புது புது அர்த்தங்கள் படத்தின் சில காட்சிகளுக்கு பின்னணி இசையமைக்க ராஜாவுக்கு நேரம் கிடைக்கவில்லை. இதனால் கோபமடைந்த பாலச்சந்தர் மூன்று காட்சிகளில் ஹிந்தியில் அவர் இயக்கிய மரோ சரித்ரா படத்தின் கிளைமேக்ஸ் காட்சிக்கு எம் எஸ் வி அவர்கள் போட்ட இசையை ஒலிக்கவிட்டு படத்தை ரிலீஸ் செய்துவிட்டார். இதுதான் ராஜாவுக்கு கோபத்தை ஏற்படுத்தி இனிமேல் பாலச்சந்தர் படத்திற்கு இசையமைக்க மாட்டேன் என சொல்லிவிட்டார். அதேபோல் பாலச்சந்தர் தயாரிப்பில் ரோஜா படம் உருவாகி இருந்த போது தன்னை பார்க்க வந்த மணிரத்னத்தை ராஜா அவமானப்படுத்தினார். இதனால் கோபமடைந்த பாலச்சந்தர் ஏ ஆர் ரகுமானை அப்படத்தில் அறிமுகம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.